Hi friends, நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இன்னைக்கு மத்தி மீன் குழம்பு தான் செய்யலாம். அதுக்கு தேவையான மத்தி மீன் எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணுற இடத்துல தலையெல்லாம் எடுத்துட்டாங்க. மீனோட தலை அதில் தான் ஸ்ட்ரென்த்து, ஆனால் கட் பண்ணிட்டாங்க அன்ஃபார்ச்சுனேட்லி. இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். தக்காளி ஒரு ஏழு, வெங்காயம் ஒரு நாலு அரைச்சிருக்கா. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, எல்லாம் கலந்த மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூனு, கார மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு. எல்லாமே நல்லா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மீன் வந்து நம்ம உப்பு போட்டு நல்லா ஊற வச்சாச்சு. அதனால நமக்கு அது கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்ப எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம மீன் குழம்பு செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் நான் மீன் வறுத்த எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்க உங்களுக்கு தேவையான எண்ணெய் எடுத்துக்கோங்க. நாலு கரண்டி அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். மீன் மீன் வந்து அதிகமா இருக்கிறதுனால நான் வந்து இந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்திருக்கேன். எண்ணெய் கம்மியா வேணுன்றவங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வெங்காயம் தாளிக்கிறதுக்கு ரெண்டு வந்து கட் பண்ணி வச்சது போட்டுடலாம். கருவேப்பிலை மூணு கீத்து அதுவும் உரிச்சு போட்டுடலாம். இப்போ வெங்காயம் சீக்கிரமா செவரணுன்றவங்க கொஞ்சம் கால் ஸ்பூனு சால்ட்டு போட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டீங்கன்னா சீக்கிரமா வெந்துடும். நல்லா குக் ஆனதுக்கு அப்புறம் மசாலா மிக்ஸ் பண்ண மசாலாவை இதுல போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெய் தனியா மசாலா தனியா பிரியணும். பிரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்து குழம்பு வந்ததுக்கு அப்புறம் புளி தண்ணி எடுத்து ஊத்திடலாம். இப்ப பாருங்க, எல்லாத்தையும் நம்ம மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஆறு பேருக்கு சமைக்கிறதுனால நம்ம இந்த குவான்டிட்டி எடுத்திருக்கோம். உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேத்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மத்தி மீன்ல நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு, கால்சியம் வந்து நிறைய இருக்கு. ஒரு பால்ல இருக்கிற கால்சியம் வந்து நூறு லிட்டர் பால் நூறு கிராம் பால்ல வந்து இருக்கிற கால்சியம் சத்து வந்து இந்த பால்ல என்ன இருக்கோ அது வந்து நம்ம மத்தி மீன்ல இருக்கு. வயசானவங்க கூட வாரத்துல ரெண்டு வாட்டி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. இதுல வந்து நம்மளுடைய ஹெல்த்துக்கே வந்து ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு மீன். பாருங்க, நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா மசாலா தனியா எண்ணெய் தனியா பிரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் தண்ணி ஊத்தி சால்ட் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. புளி வந்து நான் இன்னைக்கு ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தான் எடுத்து தனியா கரைச்சி வச்சிருக்கேன். இப்ப நம்ம அதையும் கொஞ்ச நேரத்துல ஊத்திடலாம். பாருங்க, ஊத்தியாச்சு. இப்போ நம்ம குழம்பு வந்து கொஞ்சம் நல்ல தண்ணியா வேணும்னா அதுக்கேத்த மாதிரி மீடியமான தண்ணி ஊத்தி சால்ட் எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு பாருங்க. மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு டேஸ்ட் பண்ணிட்டு மூடி வச்சுட்டு பார்த்தோம்னா நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கும். கொதிக்கும் பொழுது நாம மீனை போட்டுடலாம். இப்ப நல்லா கிளறி விட்டுட்டு இருக்காங்க. இந்த குழம்பு அம்மா தான் செஞ்சாங்க. ரொம்பவே டேஸ்டா இருந்தது.
ரொம்பவே யம்மியான ஒரு ஃபுட்டா இருந்த நம் நல்ல ஒரு மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு வந்து சாதத்துக்கும் வச்சுக்கலாம், நம்ம டிஃபன் ஐட்டத்துக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பரா இருக்கும். பாருங்க, நல்ல யம்மியான ஒரு மத்தி மீன் ரெடி ஆயிட்டு இருக்கு. பார்க்கவே யம்மியா கலர்ஃபுல்லா இருக்கு, சாப்பிடணும் போல இருக்கு. உண்மையிலே ரொம்ப டேஸ்டா இருந்தது. கட் பண்ண பச்சை மிளகாவையும் நம்ம இதுல போட்டுடலாம். முதல்லயே போட்டோம்னா அது வதங்கிடும் ரொம்ப, அதனால நம்ம இப்போ போட்டுக்கோம் பச்சை மிளகாவை. ஒரு நாலு பச்சை மிளகாய் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி மூடி போட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்கும். அப்போ வந்து மத்தி மீனை எடுத்து நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம போட்டுடலாம். எல்லா மீனையும் போட்டுடலாம் முதல்ல. பாருங்க, எல்லா மீனையும் ஒன் பை ஒன்னா போட்டுடலாம். கொஞ்ச நேரம் எல்லா மீனையும் போட்டதுக்கு அப்புறம் மூடி போட்டு ஒரு ரெண்டு கொதி கொதிச்சோன்னே மீன் நல்லா குக் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து எல்லாருக்குமே சர்வ் பண்ணலாம். இந்த மீன் குழம்பு வந்து நீங்க இந்த மாதிரி மெத்தட்ல ஒரு வாட்டி வச்சு பாருங்க. இது இந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஆதரவுல தான் நம்ம மறுபடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்டு இருக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடும். இது குட்டி குட்டி மீன் தான், இது நல்ல டேஸ்டா இருக்கும் மீன் குழம்பு. அதனால நம்ம இந்த மீன் வாங்கியிருக்கோம். இந்த மீன்ல நிறைய கால்சியம் ஸ்ட்ரென்த் இருக்கு, நல்ல உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது. ரெண்டாவது வந்து இதுல வந்து நம்மளுடைய ஹை பிளட் ப்ரெஷர்லாம் வந்து டிக்ரீஸ் பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்பவே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த மத்தி மீன்ல. பாருங்க, நல்லா குக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இறக்கும் பொழுது நீங்க கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இந்த மாதிரி நீங்க உங்க வீட்டுக்கு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும் இந்த குழம்பு. இந்த மீன் குழம்பு அருமையா இருக்கும். இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு நீங்க சாப்பிட்டிருக்க மாட்டீங்க. அம்மாவுடைய ஸ்பெஷலான மத்தி மீன் குழம்பு அருமையா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி நீங்க சர்வ் பண்ணலாம். மீன் குவான்டிட்டி அதிகமா இருக்கனால இந்த மாதிரி தட்டை நாங்க போட்டு பிளேட்ல சர்வ் பண்ணோம் எல்லாருக்குமே. நீங்க எப்படின்னு மறக்காம சொல்லுங்க. பாய்.